குடியிருப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகள் கொட்டும் மழையில் களமிறங்கிய முன்னாள் அமைச்சர். குடியிருப்புகளை அகற்ற நடவடிக்கை கொட்டும் மழையில் அதிகாரிகளுடன் முன்னாள் அமைச்சர் வாக்குவாதம். மதுரவாயல் அடையாளம்பட்டு பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பின் முன்பகுதி ஆக்கிரமிப்பை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் கொட்டும் மழையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சென்னை மதுரவாயல் அடுத்த அடையாளம்பட்டு பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள இந்த அடுக்குமாடி கட்டிடத்தில் நுழைவாயில் காம்பவுண்ட் சுவர் மற்றும் வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. ஊராட்சிக்கு சொந்தமான இடத்தில் இந்த வளைவு அமைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிடப்பட்டது. இதனை அடுத்து இன்று பூந்தமல்லி வட்டாட்சியர் கோவிந்தராஜ் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அடுக்குமாடி குடியிருப்பின் முன்பகுதி ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த குடியிருப்பு வாசிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குடியிருப்பு வாசிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மாடி குடியிருப்பின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வளைவை பத்து நாட்களுக்குள் தாமாக எடுத்து விடுவதாகவும் உள்ளே செல்லக்கூடிய சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி கொடுத்து விடுவதாகவும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் தெரிவித்ததை அடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். ஆக்கிரமிப்பை அகற்ற வருவாய்த்துறை மற்றும் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்ட நிலையில் கொட்டும் மழையில் நடந்த வாக்குவாதத்தால் பரபரப்பான சூழ்நிலை உருவானது.
இது வரைக்கும் தள்ளிக்கு தள்ளி போய் ஒரு நிமிஷம்
டேமேஜ் கூட நிறைய ஆகும்.
சார் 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 எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசுறேன். ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் பேசுறேன். இந்த பாதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கவர்மெண்ட் கிஃப்ட் கொடுத்த பாதையாக இருந்தாலும் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது இவங்க தான் பண்ணுறாங்க. ரோடு போட்டது, செடிகள் வச்சது, எல்லா விஷயம் பண்ணுறது இவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அரசாங்கம் தரப்புல இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் அவங்க பண்ணதில்லை. இந்த பாதை பொதுவான பாதை தான். இப்போ பின்னாடி உள்ள ஒரு தனிநபருக்காக இது செய்யறாங்கன்றது அவங்களுடைய கோரிக்கை. அவர் வந்து ஒரு டெவலப்பரு, அவருக்குரிய பாதையில போயிட்டு வியாபாரம் பண்ணாருன்னா சேல்ஸ் கம்மியா இருக்கும். இந்த பாதையை காட்டி வியாபாரம் பண்ணாங்கன்னு சொன்னா ஜாஸ்தியா இருக்குன்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க அவங்க இவங்களுடைய ஃபீலிங் அதுதான், இந்த பாதையை காட்டு பண்றாங்க. இது பொது பாதை தான், அவங்க இல்லைன்னு சொல்ல, அது வந்து அவங்க போட்டோம் வருஷம் நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அதே நேரத்தில் ஹெவி வெஹிக்கிள்ஸ் இந்த பக்கம் போகாது இருக்குன்றதுக்காக தான் அன்னைக்கே இந்த டெவலப்பர் இந்த பா இந்த கிராஸை போட்டிருக்காங்க அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை. அவர் வர சொல்லுங்க, கூப்பிட்டு வச்சு பேசி இந்த பாதையில போட்டது அவங்கள ஆட்சேபனை இல்லை, அவங்க போட்டவங்க. அதே நேரத்துல இல்லைன்னா இந்த பாதையில போட சொல்ல இங்க ஆட்சி இருக்க சொல்ல அவங்களுக்கு ஒரு சேஃப்டி இல்லாம இருக்கும்.
ஹெவி வெஹிக்கிள்ஸ் சொல்லி பண்ணி பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே இருக்குது. அது நாலு பொண்ணு ஏதாச்சும் போட்டு ஹெவி வெஹிக்கிள்ஸ் உள்ள போச்சுன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய பொருட்கள் இந்த பக்கம் எடுத்து போனாங்கன்னா ஏதாச்சும் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த பாதை புது பாதை, அதில் அவங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா புது பாதையா இருந்தாலும் இந்த பாதையை மெயின்டைன் பண்றது, ரோடு போட்டது, லைட்டு போட்டது, செடிகள் வச்சு மரங்கள் வச்சது எல்லாமே இங்க உள்ள குடியிருப்பு வாசிகள் தான். நாங்க தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். அரசாங்க தரப்புல எங்களுக்கு எதுவும் பண்ணல. இன்னைக்கு வந்திருக்காங்க வீடியோ ஆஃபீஸர் தான் வந்திருக்காங்க. நீங்க ரெவன்யூ ஆஃபீஸர் வந்திருக்காங்க. அதாவது கோர்ட் உத்தரவுப்படி வந்திருந்தாலும் இரு தரப்புலையும் கூட்டு வச்சு என்ன அதனால இது எடுக்கிறதால அவருக்கு என்ன சாதகம், இது எடுக்காத இருக்கிறதால பாதுகாப்பான ஒரு பொதுமக்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய இந்த வளவு இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு இதனால ஒரு பயன் சொல்லி தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். அதே நேரத்துல இது யாரோ ஒரு தனிநபருக்காக பின்னாடி ஒரு டெவலப் பண்றாரு.
நல்லா பார்த்து இவரு முதல்ல டெவலப் பண்ணதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி வந்துருச்சுன்னா இது உள்ள இருக்கிற ம- இடத்த மட்டும் அவர் கிஃப்டட் கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. இவர் கிஃப்டட் கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல இந்த மூணு
Sir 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 sir
நான் வந்து பில்லரை எடுக்க சொல்லி சொல்லலைங்க. நான் அந்த
ten days time இருங்களா, ஒரு நிமிஷம் சார், ஒரு டென் டேஸ் டைம் கொடுங்க சார்.
E B wire மேல இருக்கு, அதை வாங்க.
ஒரு பத்து நாள் டைம் எடுக்க சொல்லுங்க சார்.
உன் கேமரா தான் தெரியுது ப்ரோ.
அவங்க கூட நான் எழுதி கொடுத்துறேன் சார். ஒரு பத்து நாள் டைம்
கடை போகுது.
டைம் கொடுங்க, பத்து நாள் டைம் கொடுங்க.
கட் பண்ணி
ஆமாம் ஆமாம் சார், ஒரு பத்து நாள் டைம் அசோசியேஷன் டைம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுங்க.
பத்து நாள் நீங்களே கட் பண்ணி எடுத்துருங்க
ஆமாம் சார், ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க.
சார். பத்து நாள் சொன்னீங்க.
ஒரு பத்து பதினஞ்சு நாள் சார்.
ஆடு சார், எல்லாம் லைன் நிறைய ஈபி லைன் போகுது. நான் கட் பண்றேன் சார். உங்களுக்கு ஏன் சார் வ- வருத்தம்?
சார் சார் ஒரு டென் டேஸ் சார்.
நீங்க கொடுத்தீங்கன்னா நான் கட் பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை சார், நீங்கள் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க சொன்னீங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேன்.
லாயராக பேசாதீங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். நான் ஆஃபீஸர் கிட்ட பேசுறேன் சார், கொஞ்சம் இருங்க. ஐயோ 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 ஐயோ, ஒரு டென் பத்து நாள் டைம் போட்டுருங்க சார், நான் பண்ணிட்டு சொல்றேன்.
இல்லை, இது கேட்டு அப்புறம் கலெக்டர் நியூஸ் வருவார், அதுக்காக தான் டைம்.
ஆனால் ஒன்று மட்டும் சார், ஏ சார் தலைவரே, இந்த இந்த ஓஎஸ்ஆர் லேண்டில் இந்த ரெண்டு பில்லருமே இல்லைங்க சார்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
மேலே உள்ளதான் இருக்குது. மேலே உள்ளது எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் இந்த இந்த இடத்துல படாத அளவுக்கு பண்ணணும் தானே சார் சொல்கிறீங்க?
என்ன சார் இது?
மேலே மேலே இருக்கிறது தான் சார், ஸ்கைல இருக்கிறது.
என்ன ஒரு
சார் கை தான் சார். இப்போ டென் டேஸ்
நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் வந்து எடுக்கிறதுக்குன்னா கோர்ட் ஒரு உத்தரவு போடுறேன்னா அரசாங்க நிலத்துல இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது சார்.
இல்லையா சார்? அதுதான் சார். இல்லை சார், இருந்ததுன்னா எடுத்துங்க சார். இல்லையா சார்? இப்போ
ஆக்கிரமணங்கிறது என்னன்னா, நான் நான் பூமியில கட்டல, இந்த இடத்துல இருந்து ஒரு காலம் போட்டு இந்த இடத்துல மேல போயிட்டு கடை கட்டிக்கிறேன்னா அது செல்லுமா சார்? செல்லாது இல்லைங்களா?
இல்லை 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 இல்லை
இல்ல இல்ல, உதாரணத்துக்கு சொல்றேங்க நான். சோ ஆக்கிரமணங்கிறது பூமிக்கு மே கீழையும் சரி பூமிக்கு மேலையும் சரி, அரசாங்க நிலம்னா ஆக்கிரமணம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
டென் டேஸ் டைம் கொடுங்க சார், நான் பேசுகிறேன்.
சரி, சரி, டென் டேஸ்ல இவங்களே ஏன்னா இல்லைண்ணா சார், நான் கண்டெம்ட் ஆஃப் the court நீங்க கட் பண்ணி
அவங்களே எடுத்துருவாங்க சார். நீங்கள் பத்து நாள் அவங்க டைம் கொடுங்க. தலைவர் எங்க இருக்காங்க? அசோசியேஷன் தலைவர் எங்க?
அசூரன்ஸ் கொடுங்க, இல்லை ரிட்டர்ன்.
பாதுகாப்பான வளையமா ஒரு பொதுமக்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய இந்த வளைவு இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு இதனால ஒரு பயன் சொல்லி தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். அதே நேரத்துல இது யாரோ ஒரு தனிநபருக்காக பின்னாடி ஒரு டெவலப் பண்றாரு
நல்லா பார்த்துக்கணும். இவரு முதல்ல டெவலப் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி வந்துருச்சுன்னா இது உள்ள இருக்கிற இடத்த மட்டும் அவர் கிஃப்டட் கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. இவர் கிஃப்டட் கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல இந்த தூண் இருக்கு. நம்ம இவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். கலெக்டர் சாருக்கு அன்னைக்கு யார் யார் வந்து இமீடியட்டா வந்து நம்ம பார்த்தோம். கலெக்டர் சார் ஒரு என்கொயரி நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இப்போ நான் இதை ஒரு வேளை இதை எடுக்காம இருந்தேன்னு வச்சேன்னா
இல்ல சார், இதே ஆர்ட்ல பின்னாடி உள்ள டெவலப்பரு அவர் பெயரை கூட போட்டு கொடுத்தாரு. விஜயன் போட்டு.
இல்ல சார், அவருக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. அவருக்கு போட்டா என்ன போடலன்னா நான் அவருக்காக வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்ல வரேன் சார், கேஸ் அவரு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும்.
லெவலுக்கே வந்தது.
எந்த ஒரு இண்டிவிஜுவலுக்காக எல்லாம் இங்க வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பாதையா கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துல இந்த மாதிரி போட்டு அப்செக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மற்ற நபர்களை உள்ள வர்றதுக்கு அனுமதிக்கலன்னும் போதுதான்.
சார், ஒரு நிமிஷம் சார், நீ பேசு, பேசு.
இதனால இதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லா தான் இருக்குன்றது. யாருக்கும் இந்த இதில் பாதிப்பு இருந்தால் பாருங்க. நீங்கள் உங்கள் நினச்சதை சொல்லுங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி போட்டாங்க. போட்டு இதுல இந்த இந்த ஐடென்டிஃபிகேஷன் தான் நாங்கள் இடத்த வாங்கணும், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு கோரிக்கை. எடுக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஹெவி வெஹிக்கிள்ஸ் உள்ளுக்குள்ளார வந்துடும். இது வரைக்கும் தள்ளி தள்ளி கொஞ்சம் ஒரு நிமிஷம்
டேமேஜ் கூட நிறைய ஆகும் உங்களுக்கு. ஏன்னா ஆர்ச் ஃபுல்லாக.
சார் சார் எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசுறேன். ஃபைவ் மினிட்ஸ் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. இந்த பாதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கவர்மெண்ட் கிஃப்ட் கொடுத்த பாதையாக இருந்தாலும் இது வரைக்கும் மெயின்டைன் பண்றது இவங்க தான் பண்றாங்க. ரோடு போட்டது, செடிகள் வச்சது, எல்லா விஷயம் பண்றது இவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க. அரசாங்கம் தரப்புல இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் அவங்க பண்ணதில்லை. இந்த பாதை பொதுவான பாதை தான். இப்ப பின்னாடி உள்ள ஒரு தனிநபருக்காக இது செய்யறாங்கன்றது அவங்களுடைய கோரிக்கை. அவர் வந்து ஒரு டெவலப்பரு, அவருக்குரிய பாதையில போயிட்டு வியாபாரம் பண்ணாருன்னா சேல்ஸ் கம்மியா இருக்கும். இந்த பாதையை காட்டி வியாபாரம் பண்ணாங்கன்னு சொன்னா ஜாஸ்தியா இருக்குன்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்க இவங்களுடைய ஃபீலிங் அதுதான், இந்த பாதையை காட்டு பண்றாங்க. இது பொது பாதை தான், அவங்க இல்லைன்னு சொல்ல, அது வந்து அவங்க ஓட்டம் வரட்டும் நாங்க வேணாம்னு சொல்லல. அதே நேரத்தில் ஹெவி வெஹிக்கிள்ஸ் இந்த பக்கம் போகாது இருக்குன்றதுக்காக தான் அன்னைக்கே இந்த டெவலப்பர் இந்த ப- இந்த காசை போட்டிருக்காங்க அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கை. அவர் வர சொல்லுங்க, கூப்பிட்டு வச்சு பேசி இந்த பாதையில போட்டுக்கு அவங்கள ஆட்சேபனை இல்லை, அவங்க போட்டுங்க. அதே நேரத்துல இல்லைன்னா இந்த பாதையில போட சொல்ல இங்க ஆட்சி இருக்க சொல்ல அவங்களுக்கு ஒரு சேஃப்டி இல்லாம இருக்கும். ஹெவி வெஹிக்கிள்ஸ் சொல்லி பண்ணி பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே இருக்குது. அது நாலு பொண்ணு ஏதாச்சும் போட்டு ஹெவி வெஹிக்கிள்ஸ் உள்ள போச்சுன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய பொருட்கள் இந்த பக்கம் எடுத்து போனாங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த பாதை பொது பாதை, அதுல அவங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா பொது பாதையா இருந்தாலும் இந்த பாதையை மெயின்டைன் பண்றது, ரோடு போட்டது, லைட்டு போட்டது, செடிகள் வச்சது, மரங்கள் நட்டது எல்லாமே இங்க உள்ள குடியிருப்பு வாசிகள் தான். நாங்க தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். அரசாங்க தரப்புல எங்களுக்கு எதுவும் பண்ணல. இன்னைக்கு வந்திருக்காங்க, வீடியோ தரப்புல தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு ரெவன்யூ ஆஃபீஸ் வந்திருக்காங்க. அதாவது கோர்ட் உத்தரவுப்படி வந்திருந்தாலும் இரு தரப்புலையும் கூட்டு வச்சு என்ன, அதனால இது எடுக்கிறதால அவருக்கு என்ன சாதகம், இது எடுக்காத இருக்கிறதால.
நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஆர்ச் வந்துடுச்சு. இதை அந்த ஆர்ச் பார்த்து தான் நாங்கள்லாம் வீடு வாங்கினதே. நிறைய பேர் வீடு வாங்கினதே இந்த ஆர்ச் பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இந்த ஆர்ச்சு தான் எங்களோட அழகான பிளேஸே. நீங்கள் எல்லாருக்குமே வந்து லேண்ட்மார்க்கே இதுதான். அப்புறம் வேற என்ன?
இப்போ இது எந்த இடம், எத்தனை வருஷம்?
அடையாளம் பட்டு அடையாளம் பட்டு வானகரம்ல இருக்குது. நானூற்றம்பது ஃபேமிலி இருக்காங்க, நானூற்றம்பது வீடு இருக்குது. ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு ரெண்டு இது இருக்குது. ரெண்டு ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு வந்து பஞ்சாயத்து எங்களுக்கு டொனேட் பண்ணுது.
ஆ, எதுக்காக எடுக்க வந்துருக்காங்க அதிகாரிகள்?
அது விஎன்ஆர் வந்து அவங்க சாரி கட் கட் பண்ணி அந்த இன்னொரு தனியார் பில்டர் வந்து அதை எடுக்கணும்னு இது பண்ணுறாங்க.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம்.
அவங்களுக்கு வந்து நாங்கள் பா பாதுகாப்புக்காக பெரிய வண்டி எதுவும் அலோவ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதுனால அந்த ஆர்ச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு மாற்று வழி இருக்காக்கா?
நிறைய பின்னாடி ஒரு வழி இருக்குது, அந்த வழியை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க.
ஆ ரெண்டு வழி இருக்கு. அந்த வழியை வச்சு கட்டிக்கோங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த வழியில் நீங்கள் வெஹிக்கிள் இது பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் அதுக்கப்புறம் பில்டிங் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் தரோம் தான் சொல்கிறோம். நாங்கள் தரோம்னு சொல்லலை. ஹெவி வெஹிக்கிள் வந்ததுனாக்கா அந்த வண்டியில் யார் வராங்கன்னு தெரியாது. குழந்தைங்கள யாராவது எடுத்துகிட்டு போனால் கூட தெரியாது. குழந்தைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எவ்வளோவோ ப்ராப்ளம் நடக்குது. குழந்தை குழந்தைங்க வந்து இப்போ என்னென்னமோ நிறைய அராஜகம் நடக்குது. குழந்தைங்க தான் நாங்கள் மெயினாக பார்க்குறது. குழந்தைங்க பெரியவங்க நடந்து போயிட்டு வர்றது. இதுக்கு அடியில் நிறைய வந்து லைன்ஸ், பவர் லைன்ஸு, பைப்ஸு எல்லாம் போகுது. ஹெவி வெஹிக்கிள் வந்து அது எல்லாமே ஸ்பாயில் ஆகும். இது பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக நாங்கள் தான் வந்து இந்த ரோடு போட்டு லைட் போட்டு செடி வச்சு அவ்வளோ மெயின்டைன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம். இதை குழந்தைங்களுக்கு நாளைக்கு யாராவது ஒரு குழந்தைய காணும்னா, குழந்தை இல்லை அப்படின்னா அப்போ என்ன செய்ய முடியும்? குழந்தைங்க வர்றதுக்கு அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சால்வ் பண்ணணும் இல்லையா? நாங்கள் அதுக்கப்புறம் தரோன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதிகாரிங்க இப்போ என்னக்கா சொல்கிறாங்க? அதிகாரிங்க இப்போ என்ன சொல்கிறாங்க? எடுக்க
அதிகாரிகள் பத்து நாள் லெட்டர் கொடுத்துருக்கோம், பத்து நாள் இது கொடுத்துருக்காங்க. பத்து நாள் கழித்து அதுக்குள்ளே பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு பண்ணணும்.
போதும் போதும்.
ஆனால் அந்த அவங்களோட மார்க்குக்கு பின்னாடி தான் இருக்குது. அவங்களோட அவங்க சொல்கிற இதில் இல்லை எங்கள் பில்லர்.
போ, போ.
இங்கே அடையாளம் பட்டது ஸ்கை சிட்டி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் நாங்கெல்லாம். இங்கே டோட்டலாக வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு வீடுகள் இருக்குது. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வசிக்கிறோம் இங்கே. ஆனால் நாங்கள் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது. நாங்கள் வரும்போதே இந்த ஆர்ச்சு, இந்த ரோடு இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து நல்ல என்விரான்மெண்டெல்லாம் நல்லா இருக்குன்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு தெரியாது இது வந்து பில்டர் வந்து அவங்க பஞ்சாயத்துக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் இந்த பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. இது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சேஃப்டி எல்லாம் இருக்குது, பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது பப்ளிக் ரோடு ஆச்சுன்னா எங்கள் சேஃப்டி வந்து ப்ராப்ளம் வந்துடும்.
அதிகாரிங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? அதிகாரிங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க?
அதிகாரிங்க வந்து அவங்க வந்து பின்னாடி அவங்க டெவலப் பண்ணுறதுனால இந்த ரோடை காட்டி அவங்க வந்து வித்துடணும்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த பக்கம் ரோடு இருக்குது, ஆனால் அது வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு என்னன்னா நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் மெயின்டெனன்ஸ் கட்டியிருக்கோம். இத்தனை வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா கட்டிகிட்டு இருக்கோம். அவங்க இன்னைக்கு வந்துட்டு இதை வந்து பப்ளிக் ரோடாக யூஸ் பண்ணி அவங்களுக்கு இது ஆமாம், இதெல்லாம் எங்கள் பில்டர் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்டு போனது.
இது எல்லாம் நீங்கள் போட்ட ரோடு தான், கவர்மெண்ட் சார்பில் எதுவுமே போடல, கவர்மெண்ட் எதுவுமே போடல.
கவர்மெண்ட் ஒரு பைசா வந்து கவர்மெண்ட் இதுக்கு வந்து செலவு பண்ண கிடையாது. இப்போ வந்து அவங்க திடீர்னு இது வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம், இது வந்து பப்ளிக் ரோடுன்றாங்க. ஆனால் மேப் படி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ரோடு வந்து கண்டினியூ ஆகலை. அவங்களுக்கு ரோடு இருக்குது, இங்கே ரோடு இருக்குது, இது வந்து சேர்ந்தாப்புல இல்லை.
உங்களுக்கு மட்டும்தான் இங்கே ரோடு
ஆமாம், அது வந்து குரூப் டெவலப்மெண்ட்டுக்காக இது வந்து டொனேட் பண்ணுறேன்னு பப் பில்டர் வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் டெவலப்மெண்ட்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டு பேர் இருக்கும். இங்கே எங்களுக்கு ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து காமனாக தான் இருக்கும். அந்த பக்கம் இருக்கவங்களும் இங்கே யூஸ் பண்ணுவாங்க, இங்கே இருக்கவங்களும் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்க வந்து நிறைய விளையாடுவாங்க, பெரியவங்களாம் வாக்கிங் எல்லாம் போவாங்க. நைட்லலாம் எந்த அளவுக்கு வந்து பப்ளிக் ரோடு ஆச்சுன்னா சேஃப்டி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம்
இன்னைக்கு வந்து அதிகாரிங்க என்னக்கா பண்ணாங்க? வண்டிலாம் எடுத்து வந்து
இன்னைக்கு அதிகாரிங்க இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க. அவங்க விஎன்ஆர்லேருந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து எப்படி முடிப்பாங்கன்றது தெரில.
உங்க பேருக்கா?
என் பேர் கிரிஜா.
மேலே.